உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் இன்னைக்கு வனத்துறை அமைச்சரா இருக்காரு. சரி, வனத்துறை அமைச்சரா போனதுனால அவர் வனத்துல இருக்கிற அனிமலுக்கு இருக்கிற விலங்குக்கு இருக்கிற அறிவு கூட அவருக்கு இருக்காது, இது மாதிரி பேசுறாரு. இப்ப இவரை நம்பி ஒரு மிகப்பெரிய துறை உயர்கல்வித்துறை இருந்ததை நினைச்சாலே பயமா இருக்கு. இவர் எப்படி வந்து இவரை சுற்றி உள்ள பெண்களை எல்லாம் எப்படி பார்ப்பாங்க, எப்படி நடத்துவாங்க, என்ன மாதிரியான மனிதர்கள் இவர்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அச்ச உணர்வும் ஐயமும் வருது இவங்க மேல. ஏன்னா மனதிலிருந்து வருவது தாங்க பேச்சு. பேச்சு அப்படிங்கிறது இப்ப எழுதி வச்சு ஏதோ ஒரு தகவலை படிக்கிறோம்னா தகவல் அதை படிக்கலாம். ஆனா ஒரு மேடை பேச்சு அப்படிங்கிறதோ, இப்ப நான் உங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்கறதோ, என்னுடைய மனதிலிருந்து எனக்கு தோன்றுகின்ற கருத்துக்களை நான் வெளிப்படுத்துவது. இந்த வெளிப்பாடை ஒரு சரியான முறையில பண்ணாம இவ்வளவு கொச்சையா, இவ்வளவு அருவருப்பா, இப்படி ஒரு மோசமா, அதையும் சிரிச்சுக்கிட்டே ரொம்ப நக்கலா ஏளனமாக ஒரு அமைச்சரால பேச முடியுதுன்னா அவர் உண்மையா சொல்றேங்க, அவர் சட்டப்படியே அவர் மேல வந்து பெண்கள் சேர்ந்து வழக்கே தொடுக்கலாம்.